சோத்த பொங்கு கறியை பொங்கு அல்வா கிண்டு அதை கிண்டு இதை கிண்டுனா நான் கிண்டி வச்சு எவ்வளவு நேரம் ஆகுது? சோறு குழம்பெல்லாம் ஆறிக்கிட்டு இருக்கு. இன்னும் ஆளை காணும். மத்தியானம் வந்துருவானா, இலைய எடுத்துட்டு வர இலைய எடுத்துட்டு வர, இலையும் காணும் ஆளையும் காணும். எப்போ வரான்னு தெரியல. வர நேரம் நம்மளா சாப்பிட்டு படுக்கலாம். ஏ சின்னதாயி, ஏ சின்னதாயி, எங்க கிடக்கா? அடுப்பு கிட்ட கிடக்கா போல, கஞ்சி வரி வச்சுட்டு கிடக்கா போல. ஆளை காணுமே எங்களோட கட்டில தானே இருப்பா எப்பவுமே, இப்ப ஆளை காணுமே. ஏ சின்னதாயி, ஏ சின்னதாயி, குழம்பு வச்சு நின்னா கூப்பிடலானா இன்னுமா குழம்பு வச்சுக்கிட்டு இருக்கா? ஒரு ஊருக்கே வச்சிடலாம். இல்ல செத்தியம் போல காயை வெட்டி போட்டு குழம்புக்கு இவ்வளவு நேரமா? ஏ சின்னதாயி, ஏ சின்னதாயி. ஏக்கா என்னக்கா அடுத்த மாதிரி தெரியல நின்னு கத்தி கிடக்கா? மாடத்தியாக்கா வீட்டுக்குள்ள வராண்டிக்கல, உங்களை யார் வீட்டுக்குள்ள வரண்டான்னு சொல்றா? உள்ள வாழ்க்கை உள்ளதாங்க இருக்க, குழம்பெல்லாம் வச்சுட்டேன், வாங்க வாங்க உள்ள வாங்க. ஏத்தா என்னது நிறைய ஒரே சட்டி சட்டியா தெரியுது, இவ்வளவு குழம்பு வச்சு அதான் வீட்டு முன்ன வர முன்ன வாசனை அப்படியே இழுக்குது. என்ன அதை வெளியே நின்னு கூப்பிட்டே இருந்தேன், சின்னதாய் சின்னதாய் நீ வீட்டுக்குள்ள வேணா இப்ப அதோட ரொம்ப மணக்க பார்த்தாலே வயிறு பசிக்க சாப்பிட்டா அதோட ருசியா இருக்கும் போல. இப்ப நீ ஒத்திலே செஞ்சாலும் மாமியார் இருந்தா கூட செய்யுதுக்கு. ஏ மாலத்தியாக்கா வந்து வராம என்ன கோவம் வருதாங்க, சும்மா இருக்காக்கா. மாமியார் நான் மாமியார செஞ்சு தந்துட்டு மறு வேலை பாப்பா. நான் கை காலு குறுக்கெல்லாம் உளைய உளைய இருந்து காயப்புறம் வெட்டி கறி வச்சு சோறு வந்து உட்காந்துருக்கு. நீங்க வழியாம வந்து மாமியா செஞ்சீங்க, மாமியா தான் நல்லா செஞ்சு தர. ஒரு துரும்பு கூட எனக்கு நீட்ட முடியா. அவ செஞ்சு நான் சாப்பிடணும், நான் செஞ்சு அவ சாப்பிடணும். என்னதான் இருந்தாலும் மாமியால சின்னதாய் அப்படி சொல்லாத. கோபால எவ்வளவு சங்கடப்பட்டு பெத்து வளர்த்து ஆளாக்கி ஊடெல்லாம் கட்டி வந்திருக்கா, கல்யாணம் முடிச்சு வந்திருக்கா, நல்ல பையனான கல்யாணம் முடிச்சு வந்திருக்கா. இட்லி கட்டா அவனுக்கு என்ன செய்வா? மாமியார் அப்படி சொல்லாத, மாமியார் அனுசரிச்சு தான் போனோம். மாமியார கூப்பிட்டுருக்கே, கூப்பிடியே சாப்பிடுறதுக்கு இப்போ கூப்பிட்டுருக்கு கூப்பிட்டுருக்கு. என் புருஷனை என் அப்பா தான் சோறு கொடுக்கணும், உறக்கம் வராதுங்க, இருப்பும் கொள்ளாது, ஓடிடும் கொண்ட என் அப்பா தாவுக்கு சொல்லிருக்கான். போகும்போது அந்த சொல்லிட்டு தான் போறான். எங்க அப்பா தாத்தா சொல்லிட்டு போவேன், சேர்த்து பொங்கி வாங்கி சேத்தான் பொங்கி இருக்கு, எல்லாருக்கும் சேத்தான் பொங்கி இருக்கு, நீங்களும் இருந்து சாப்பிட்டு போங்க. ஏ சின்னதாயி நீ என்ன மனுஷியாக்கும்? கெட்டினான அவன் இவங்க அவங்க இவங்கன்னு சொன்னானே, மரியாதை கொடுத்து பேசினானே, எவனோ தெருல போறான பேசின மாதிரி பேசிட்டு உனக்கு தொட்டு தாலி கட்டிருக்காம்ல, அவனுக்கு கொஞ்சம் மரியாதை கொடுத்து தான் பேசினான். என்னதான் பண்ணா உன் புருஷன் கொஞ்சம் மரியாதை கொடுத்து பேச கத்துக்கா. ஏன் பேசினா வேற யார்கிட்ட பேசிட்டு இருக்காத. ஆமா இப்ப இருக்க இருப்புல அவன் தான் குறை, அவங்க இவன் சொல்லணுமா? அவன் இவன் சொன்னா தேஞ்சிருவா ஒரு ஆளுகள் பூரா. எப்படி கூப்பிட முடியுமோ அப்படிதான் கூப்பிட முடியும். ஏக்கா சரிக்கா, நான் வச்சு குழம்பு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கக்கா, லேசா குழம்பு நக்கி பார்த்து சொல்லுங்க எப்படி இருக்குன்னு. சரி நீ எப்படி கூப்பிடியோ கூப்பிடுவா, இருப்ப மேல கூப்பிடுவா. மாமியா வந்து விளக்கு மாத்தால அடிச்சா நீ திருந்துவ, நான் சொன்னாலும் கேட்க மாட்டேன். மாமியா வந்து விளக்கு மாத்தால அடிச்சு என் மகனை எப்படி நீ கூப்பிடலான்னு ஒரு கேள்வி ஒன்று கேட்பா, அதுக்கப்புறம் நீ திருந்துவேன்னு நினைக்கிறேன். சரி ரெண்டு பாத்திரத்துல குழம்பு வச்சிருக்க, ஒரு பாத்திரத்தை சோறு வச்சிருக்க, இவ்வளவு குழம்பு வச்சிருக்க, அதை நேரமா கிண்டி வச்சிருக்கியா, அது என்னது? அதான் இருந்து இருந்து காயப்புறம் எங்க அப்பா கொண்டு வந்த காயப்புறம் அதுல ரெண்டு இதுல ரெண்டு வெட்டினா காய் நிறைய ஆயிட்டு. ஒரு பாத்திரத்துல குழம்பு வச்சு பாத்திரம் பத்தல, சரி அதை ரெண்டு பாத்திரத்துல வச்சிருக்கேன், ரெண்டு பாத்திரத்துல வச்சிருக்கேன். அதாக அது பூசணிக்காய் அல்வா, நீங்க சாப்பிட்டது கிடையாது, சாப்பிட்டு பாருங்க. என்ன சொல்ல சின்னதாயி, பூசணிக்காய் அல்வாயா? எல்லாரும் பூசணிக்காய் சாம்பார் வைப்பாங்க, கூட்டு வைப்பாங்க, எப்படி நீ என்ன புதுசா பூசணிக்காய் அல்வான்னு சொல்ற? அது எப்படி இருக்கும்? நல்லா இருக்குமா? சாப்பிட்டா வயிற்றுக்கு தேவை கிடைக்கிறாரு. தர ஏன் புருஷன் என்ன போட்டு அடி என்ன வயசான வாத்தி என்ன செஞ்சுட்டு அந்த ஓடைக்கு ஓடுறம்மா. ஏக்கா அதெல்லாம் பூசணிக்காய் அல்வா அருமையா இருக்குங்க சாப்பிடுறதுக்கு. நம்ம Tirunelveli அல்வா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குங்க. வாயில வச்சு வழுக்குன்னு வலிக்கிட்டு உள்ள போகும் பாரு, அப்படியே ருசியா இருக்கும். நீ சாப்பிட்டு பார்த்து சொல்ல, நானும் வச்சு தட்ட தட்டுல நீ சாப்பிட்டு பார்த்து சொல்லு எப்படி இருக்குன்னு. ஏதோ புருஷன் மேல சாப்பிட்டு அவன் வயக்காட்டுல மாடு கீடு மேய்ச்சி வரப்பு வரப்பு வரப்புலாம் வெட்டி அலைஞ்சு காடை மேடன்னு அலைஞ்சு திரிஞ்சு வயிறு பசியில வருவான். அவனுக்கு ஃபர்ஸ்ட் சோத்த கூட நீ ஆசை ஆசையா செஞ்சிருப்பான். உன் புருஷனுக்கு என்ன எனக்கு ஃபர்ஸ்ட் படுறாங்க. உன் புருஷன் சாப்பிட்டுட்டு போட்டு நம்ம வீட்டுல இருக்க ஆளுங்க நம்ம எப்படிலாம் சாப்பிட்டுக்கலாம். அவரு காலையிலே சொல்லிட்டு போனாரு, மாடு குட்டி தோட்டத்துல இருந்து பத்தி கட்டிட்டு வரும்போது வாழையெல்லாம் அறுத்துட்டு வரேன்னு சொன்னாரு. சரி வயிறு பசியில மனுஷன் வருவான்னு அப்படின்னு சொல்லிட்டு நானும் வேக வேகமா காயெல்லாம் வெட்டி கறி வச்சு சோத்த வாங்கி அவர் கேட்ட பூசணிக்கு அல்வாயும் செஞ்சு வச்சுட்டு இன்னும் ஆளெல்லாம் காணும். சுட சுட சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும், ஆறுனா நல்லாவா இருக்கும்.
ஏன் சின்னதாய் அவன் மாடு குட்டியை பத்திட்டு போயிருக்கானே. மாடு குட்டியை போனதை பிடிச்சி கட்டினா தானே அம்படவா செய்யும். அதே அம்படவும் செய்யாது. அங்க எங்க ஓடி அலையும், பாக்கியா வரப்புன்னு ஓடி அலையும். குட்டியால கெட்டுக்கு வரவும் செய்யாது. கெட்டு போனா பக்கத்துலயே வராது. என்ன செய்ய, அதை இதன் பிடிச்சி கெட்டி போட்டு பக்கத்துல யார் நின்னாலும் சொல்லிட்டு வரணும்ல. அப்புறம் ஆடையில கெட்டி போட்டு மாத்திரம் வீட்டுக்கு வர முடியுமா? நாயால் கடிச்சு போட்டுரும்ல. அதை இவ்வளவு நேரம் ஆகுது. வந்துடும் வந்துடும் சீக்கிரம்.
ஏ முனியாண்டியனே, ஏ முனியாண்டியனே, என்ன கிணத்துக்கு எங்கேயும் போகலையா? இருந்து கதை பேசிட்டு இருக்கீங்களா ரெண்டு பேரும்? வேற வேலை ஒண்ணும் இல்லையா? பொங்கல்லாம் எப்படி போச்சு? நல்லா செழிப்பா பொங்கல்லாம்?
உனக்கு என்னப்பா கோபால் தலை பொங்குபடி வந்திருக்கு. அன்னைக்கு உன் மாமனார் ஒரு வண்டியில கொண்டு இறக்கிட்டு போனாரு. அதெல்லாம் காய்கறி எல்லாம் உன் பொண்டாட்டி குழம்பு செஞ்சுப்பா, குழம்பு கூட்டு அவியல் பொரியல்னு நல்ல தின்னு அப்படின்னு என்ன நக்கல் பண்ண வந்திருக்க. இப்போ எனக்கு அப்படியே என் மாமனார் ஒரு துண்டு கரும்புடன் நீட்டல, நான் என்ன செய்யட்டும்?
ஆமா, இன்னும் 7 கழுத வயசு ஆகுது வரைக்கும் பொங்கப்படி தருவா, பொங்கப்படி நினப்பு தான் பொழப்ப கெடுக்கு. பிள்ளைகளுக்கு பொங்கப்படி கொடுக்க வழியா காணும், இவருக்கு பொங்கப்படி என்ன பொங்கப்படி. கோபாலு உனக்கு பொங்கப்படினா வந்துச்சா? பொங்கல் எப்படி போச்சு? நல்ல செழிப்பு தானா?
ஆமா செழிப்புதான் செழிப்புதான், அதெல்லாம் நல்லா செழிப்புதான். நாளைக்கு மாட்டு பொங்கல் வேற விடணும். மாடு வேற புதுசா பிடிச்சிருக்கோமா. எங்க அப்பா மாட்டு பொங்கல் விடணும்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அதான் மாட்டு பொங்கல் வெறும் பொங்கல் மட்டும் விட விடாமல சேவல் பலி கொடுக்கணுமாம்ல. அதான் சேவல் எது கிடைக்குமான்னு உங்க வீட்டு பக்கம் வந்தேன். என்ன நிக்கிறது? யார் சேவல்? உங்க சேவலா?
அப்படியா? நானே மாட்டு பொங்கலோட போற, அதுக்கு சேவல் வேணுமோ? சரி, கோழியில் வர குறையா எனக்கு கூட சேவல் நிக்கட்டுமான்னு பார்த்தேன். உனக்கு சேவல் வேணுமோ? கண்டிப்பா வேணுமோ? சரி வேணா ஒரு சேவல் வேணா புடிச்சிட்டு போ மாதிரி என்ன வாய் திறந்து கேட்கவே வேணும்னு.
சரிண்ணா, வீட்டு முன்னாடி நிக்கிறதெல்லாம் உன் குவாலி தானே? என்ன முன்னாடி ரெண்டு மூணு சேவல் இருக்கு, இதுல ஒரு சேவல் இந்த கருப்பு சேவலமா இருக்கு, அந்த சேவலை பிடிச்சிக்கிட்டானே. விலை எவ்வளவுன்னு சொல்லுனே, காசை கொடுத்துட்டு சேவலை பிடிச்சிட்டு போறேன்.
என்ன கோபாலு, ரூபாயா முக்கியம்? மனுஷங்க தான் முக்கியம். ரூபா தான் எப்படினாலும் வாங்கிடலாமே. உங்க உள்ளூர்ல தான் இருக்க, என்ன ஊரை விட்டா ஓடி போற, வேற ஊருக்கா போயிட்டு உனக்கு காசு வாங்க முடியாது பார்க்க முடியாது சொல்லிட்டு இருக்க. சேவலை பிடிச்சிட்டு பாப்பா, நல்லபடி போய் பொங்கலோட ரூபாய் அப்புறமா தான்.
ஏடி சும்மா கடை சேவல் புடி பண்ணா இப்ப எப்படி பிடிப்பான்? நாளைக்கு தானே பொங்கலோட போற, கோழி மரத்துல அடையும்னா ராத்திரி நான் உனக்கு காலையில இப்படியே நின்னு பிடிச்சி வச்சுதான் நீ நாளைக்கு வந்து வாங்கிட்டு போ.
சரி, நான் அப்ப நான் நாளைக்கு காலையில வந்து சேவலை பிடிச்சிக்கிட்டேன். சின்னதா வேற மத்தியானமே சோறு பொங்கி வச்சிருக்கேன், சாப்பிட வான்னா நான் இப்ப அந்தியால போறேன். அங்க போனா தெய் தேய்னு ஆடு வேலை, எப்ப சோறு பொங்கி வச்சா எப்ப வரம்பா சாப்பிடுறதுக்குன்னு சண்டைக்கு வேலை. சரி, நான் அப்ப நான் போயிட்டு வரேன்.
ஏ கோபாலு, ஏ கோபாலு, உன் பொண்டாட்டி நீ அப்படி பயப்படி எப்படி பழியா பையன் சாவுதியா? செத்திய நேரம் கழிச்சு போனா என்ன அடிச்சிருவாள ஒண்ணு? சோத்திரம் சண்டைக்கிறவாள ரொம்ப. யான் பிரியனே இருக்கானே, வந்து பண்ண என்ன சண்டைக்கு வா.
சே சின்னதாய் அப்படி கிடையாது. சின்னதாய் தங்கமான குணம்ல அவ சுவாத்த பொங்கி வச்சுட்டு புருஷனை காணுமேனு எதிர்பார்த்துட்டு இருக்கா. நீ சுவாரே பொங்காமல எதிர்பார்த்துட்டு இருப்பா. எப்படா வருவான் நமக்கு சுவார் பொங்கி தரான்னு என்ன சுவார் பொங்கி வைக்கலாம்னு எதிர்பார்த்துட்டு இருப்பா. ஒன்னே மாதிரி கிடையாது. அந்த பிள்ளை தங்கத்துலயும் தங்கம் அப்படியே இருக்கணும் அவளுக்கு. நீ என்னடா ஆடு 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 சண்டைக்குன்னா அப்படி எமனா அலைவியே. ஏன் கோபாலு கிணத்துக்கு போக இருந்தால போக இருந்தால வருவேன், செட்டியில இருந்து பழம் கொண்டுட்டு போவனால காது கேட்காத மாதிரி போவா, ஆட்டையும் மாட்டையும் பத்திக்கிட்டு. இப்ப என்ன அதிசயமா இருக்கு, இங்க வந்து பழம் கொண்டுட்டு இருக்கு. அப்படி கடு உறவா இப்ப உறவாடுதே அப்படி அப்படி சொல்லு கதைய.
அப்படிலாம் இல்லைன்னா நாளைக்கு மாட்டு பொங்கலானே, அதான் ஒரு சேவல் ஒண்ணு அண்ணன் வாங்கிட்டு போலான்னு வந்தேன். இருந்தாலும் மாடு பத்தி போகும்போது சேவல் இருக்குது பாத்துட்டு யார் வீட்டு சேவல் எனக்கு இருந்தாலும் கேட்டு போலான்னு வந்தேன். அது நம்ம முனியாண்டியான சேவலா தான் இருந்திருக்கு. சரி, அதான் ஒரு சேவல் தாங்கினே பொங்கல் எடுத்துன்னு சொல்லிட்டு அதான் கேட்டு போலான்னு வந்தேன்.
என்ன கோபாலு உன் வீட்டுல அன்னைக்கு நிறைய கோழிக்கு நான் பார்த்தேன். உன் பொண்டாட்டி கேட்டேன், ஆமா அவரு நீங்க தான் சந்தையில இருந்து புடிச்சிட்டு வந்தாரு அப்படின்னாரு. நீ வேற முனியாண்டி வீட்டுக்கு வந்திருக்க கோழி வாங்கணும்னு என்னவோ தெரியல, வேற என்னமோ கதை இருக்கு. சரி ரெண்டு பேரும் ஒத்து சேர்ந்து செய்தாலும் சரி சரி செய்யுங்க, யாரும் சொல்லக்கூடாதுன்னு இருக்கல.
இல்ல மார்சாமி என்ன அவன் கோழி கேட்டு வந்தான் கோபாலு. கோழிங்க நிக்க யார் கோழின்னு கேட்டானா நம்ம கோழி தான் அப்படின்னு. சரி நாளைக்கு மாட்டு பொங்கலோட பிறகு ஒரு சேவல் ஒண்ணு தாங்களா அப்படின்னு கேட்டான். அதை பத்தி தான் பேசிட்டு இருந்த மாதிரி என்னத்த நாங்க பேச போறோம்.
சரி கோபால், அப்ப நாளைக்கு மாட்டு பொங்கலை விட போற. சரி சரி, நல்லபடியா விடு. சேவலை மறக்காம வாங்கிட்டு போ. சரி, நாளைக்கு மாட்டு கழுத்துல ரூபாய் கொஞ்சம் கரும்பு கட்டி விடு. மாட்டு சும்மா விட்டுறாத. நாளைக்கு உன் மாட்டை வச்சு தான் பொழப்பே இருக்கு.
சரி, நான் அப்ப நாளைக்கு பொங்கல் விடும்போது எல்லாரும் வீட்டுக்கு வந்துருங்க மறக்காம. வந்து நேரம் ஆயிட்டுனா சரி நான் வீட்டுக்கு போறேன். சின்னதாய் சோத்த பொங்கி ஆளை காணோம் ஆளை காணோம் வாசலே பார்த்துட்டு இருப்பா. அங்க போனா தேய்த்தேன்னு ஆடுவாய். அவளை சமாளிச்சு கஞ்சி குடிக்கணும்னு எனக்கு போதும் போதுன்னு ஆயிரும்.
சரிப்பா, போயிட்டு வா. அப்ப நானும் கிளம்புறேன், எனக்கு வேலை இருக்கு. சரி, ஒரு நாள் வர முடியாது. இன்னைக்கு இந்த பக்கம் நின்னு பேசிட்டு இருக்கேன்னு சரி என்னன்னு கேட்டு போகணும்னு வந்தேன். சரி சரி, அப்ப நானும் போயிட்டு வரேன்.
சின்னதாய், ஏ சின்னதாய், நம்ம வீட்டு கொல்லை பார்த்து பக்கம் வரும்போதே வாசனை என்ன இழுக்கு. அது அந்த பூசணிக்காய் அல்வா இருக்க. நம்ம வீட்டுக்கிட்ட வரதுக்கு முன்னே மணக்கு சின்னதாய், நீ அவ்வளவு ருசியா பண்ணுவியா சமையல்? இன்னைக்குதான் தெரியுது சின்னதா இவ்வளவு ருசியா சமைப்பான்னு. வீட்டுக்குள்ள வந்து ரொம்ப வாசனையா இருக்குன்னு ரொம்ப பசி எடுக்கு. பத்தியா எனக்கு இப்பவே சோறு சாப்பிடணும் போல இருக்கு. நீ சாப்பிட்டியா? சாப்பிடல நம்ம சாப்பிடுவோமா?
பெருசா என்கிட்ட சொல்லிட்டு போனேன், மத்தியானம் வந்துருவேன் மத்தியானம் வந்துருவேன் சொன்னதே சொல்லிட்டு இருந்தேன். சீக்கிரம் சமைச்சு சமைச்சு. நானும் சரி நம்ம புருஷன் வயிறு பசியோட வருவாருன்னு சொல்லிட்டு அவசர அவசரமா அறக்க பறக்க சமைச்சு வச்சு ஆளை காணோம். எங்கேயோ இவ்வளவு நேரம் இருந்து கதை அழைத்து பைய வாரேரு. எங்க கிணத்துலதான் இருந்து இல்ல வேற எங்கேயும் கதை பேசிட்டு வாரேரா? வாழையில எங்க கையாடிட்டு வந்திருக்கீரு.
இல்ல சின்னதாய், நீ கோவப்படாத. வாழை எல்லாம் இருக்கிறதா வாழை தோட்டத்துக்கு போனேன் மாதிரி என்ன ஞாபகம் வச்ச தெரியல. மாதிரி முனியாண்டியான வீட்டுக்கு போகணும்னு நினைச்சிட்டே வந்தேன். நாளைக்கு வேற மாட்டு பொங்கல் வரணுமா? சரி முனியாண்டி ஒரு சேவல் ஒண்ணு பார்த்து அதை கேட்கணும்னு இருந்தாலும் அங்க போனேன்னா அங்க சத்தினா நின்று பேசிட்டு இருந்தேன். நேரம் ஆயிட்டு வயிறு ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிட்டு சரி நான் வீட்டுக்கு வரேன் சாப்பிடணும்னு சொல்லிட்டு வந்து வாழை இலையும் மறந்துட்டேன் கடைசியில.
சரி உனக்கு சுவாலி இதான் வேலையை சொல்லி இதான் எப்ப சொன்னாலும் இப்ப சொல்ல மறந்துட்டேன் மறந்துட்டேன் மறந்துட்டாங்க. சரி தட்டுல போட்டு தரேன் சாப்பிடுங்க. வேற என்ன செய்ய?
நல்ல நெய் ஊத்தி செஞ்சிருக்கியா அல்வாயா? நெய் வாசனை அப்படி இழுக்கேன்னு அல்வா பக்கமே இந்த அல்வாய் ஃபர்ஸ்ட் போட்டு நான் சாப்பிட்டு பார்க்கறேன் எப்படி இருக்குன்னு.
ஏங்க முதல்ல அல்வா இருந்தா சோறு சாப்பிட முடியாது. நம்ம சோறு குழம்பு சாப்பிட்டுக்கிடுவோம், அப்புறம் அல்வா சாப்பிடலாம். குழம்பு பாருங்க ரெண்டு பானைக்கு வச்சு வச்சிருக்கேன். குழம்பு சாப்பிடறத விட்டுட்டு அல்வா அல்வாங்கிற சோறு குழம்பு சாப்பிடுங்க, அப்புறம் அல்வா கடைசி சாப்பிடலாம்.
சரி சோத்த தட்டுல போட்டுதா சோறும் குழம்பு தின்னுட்டு சொல்லுதேன் குழம்பு எப்படி இருக்குன்னு. சோறு குறையப்பட்டா போதும், குறையப்பட்டா போதும், நிறைய பட்டுறாது. மறுபடி மறுபடி சோறு குறையப்படு அல்வா தான் நிறைய சாப்பிடணும். எனக்கு அல்வா தான் சாப்பிடும் போலே நினைப்பா இருக்கு. சரி சரி.
சரி மாட்டு பொங்கல் விட போறேன்னு என்கிட்ட வார்த்தை சொல்லி இது எப்ப எடுத்த முடியும்? உங்க அப்பா ஆத்தா எடுத்த முடியும். உங்க ஆத்தா தான் சொல்லிருப்பா மாட்டு பொங்கல் விடல மாடு வாங்கிருக்க குட்டி வாங்கிருக்கேன்னு ஏதாவது ஒண்ணு சொல்லிருப்பா. அதான் நீங்க இங்க வந்து மாட்டு பொங்கல் விடணுங்க. அதான் முனியாண்டி என்ன அங்க போய் சேவல் கட்ட வந்துருக்கீங்களா? ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லலையே.
மாடு குட்டி வீட்டுல இருந்தா கண்டிப்பா பொங்கல் விடணுமாப்பா. நம்ம வேற இப்பதான் மாடு குட்டி புதுசா புடிச்சிருக்கோம். நோய் நொடி இல்லாம நல்லா இருக்கும். நம்ம பொங்கலை விட்டுருவோம், சண்டை போடாத.
சரி அப்ப நாளைக்கு நம்ம மாட்டு பொங்கலா விடணும். சரி சரி நான் ஒண்ணும் சொல்லல, மாட்டு பொங்கலை விட்டுருவோம்.